வணக்கம். உண்மையிலே அது ஒரு ஒரு நிகழ்ச்சியான, ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயமா இது இருக்குது. ஒரு மகள் தன் தந்தையின் கனவை நிறைவேற்றுவதற்கு இன்றைக்கி வந்திருக்காங்க. எப்பயுமே தந்தைகள் தான் பிள்ளைகளோட கனவுக்கு அயராது உழைப்பாங்க. ஆனால் இன்னைக்கு பிரபாலினி அவர் தன் தந்தையுடைய பாடல்களை, கவிதைகளை இசை வடிவமாக்கி அதை வெளி உலகத்துக்கு அறிவிக்கிறதுக்கு வந்திருக்காரு. பெருமைக்குரிய ஈழத்து மெல்லிசை மன்னர், முதல் முதலில் இசைத்தட்டை இலங்கைக்கு கொண்டு வந்தவர் நமது கவிஞர் MP Paramesh அவர்கள் ஈழதேசம் குறித்து, தாய்நாடு குறித்து அவர் சிந்தித்த கவிதைகள், குறிப்பாக ஒரு நிலவியல் பின்னணியோடு யாழ்ப்பாடி யாழ்ப்பாணம், மீனிசை பாடி வரும் திருகோணமலை எங்கள் நாடு அப்படின்னு அந்த நிலப்பகுதியோட, ஏன்னா இந்த மோர் ரீஜனல் is more யூனிவர்ஸ்ன்னு சொல்கிறாங்க. எவ்வளோக்கு எவ்வளவு ஒரு விஷயம் பிராந்திய தன்மையாக இருக்கோ அது உலகத்தரம்னு சொல்கிறாங்க. அப்படி அந்த பிராந்தியத்தை உட்பட்டப்பட்ட பகுதிகள், அந்த இருக்க வாழ்க்கை, அந்த இருக்க கலாச்சாரத்தை ஈழத்து மெல்லிசை மன்னர் MP Paramesh அவர்கள் எழுதி மெட்டமைத்த பாடல்களை அவரது அன்பு மகள், இலங்கையின் முதல் பெண் இசையமைப்பாளர் பிரபாலினி பிரபாகரன் அவர்கள் பின்னணி இசை அமைத்து இலங்கையில் வெளியிட இருக்கிறார். அந்த பாடல்கள் கொழும்பு சஃபயர் ஹோட்டலில் மே 27ஆம் தேதி அன்று வெளியிட இருக்கிறார். நீங்கள் அனைவரும் அதில் கலந்து கொள்ள வேண்டும் என்று இலங்கையின் மெல்லிசை மன்னர் MP Paramesh அவர்களின் சார்பிலும், இலங்கையின் பெண் இசையமைப்பாளர், முதல் பெண் இசையமைப்பாளர் பிரபாலினி பிரபாகரன் சார்பிலும், நான் உயிருக்குயிராக நேசிக்கும் இலங்கை மக்களின் சார்பிலும் உங்கள் அனைவரையும் இதில் கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வணக்கம். வாழ்த்துக்கள்.
Thank you. நன்றி சார்.
வாழ்த்துக்கள்.
தென்னவனாம் ராவணனார் செந்தமிழ் பாச விசேர கொன்றையணி சிவனார்க்கு குற்றமில்லா இசைந்த.